வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வெற்றிகரமாக சில ரயில்கள் சிறப்பு ரயில்களாக ஓடிக்கொண்டிருக்கும். அதற்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்தால் நிச்சயமாக அது நீட்டிக்கப்படும். அப்படி ஒரு சிறப்பு ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது ஜூன் மாத இறுதி வரைக்கும். அந்த டீட்டெயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் 02841 அப்படிங்கிற நம்பரில் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சாலிமாரிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் இது. ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே ஈவினிங் 6:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் செவ்வாய்க்கிழமை நைட்டு 11:30க்கு சென்னை சென்ட்ரல் வரும். விஜயவாடா, நெல்லூர் இந்த ரூட்டில் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது வருகிற மே 19, 26 மற்றும் ஜூன் 2, 9, 16, 23, 30 ஆகிய 7 வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 02842 அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலிருந்து புதன்கிழமை காலையில் 4:30க்கு கிளம்பக்கூடிய ரயிலானது வியாழக்கிழமை காலையில் 11:20க்கு கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சாலிமாரை சென்றடைகிறது. இந்த ரயிலும் மே 21, 28, ஜூன் மாதம் 4, 11, 18, 25, ஜூலை 2 ஆகிய 7 வாரங்களுக்கு நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. என்னதான் இந்த ரூட்டில் ரயில் விட்டாலும் பாதி பேர் டிக்கெட் எடுக்காமல் தான் போக போகிறாங்க. அது நமக்கு கண்கூடாக தெரியும். இதில் இருக்கக்கூடிய ஏசி கோச்சில் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். ஏன்னா நம்மளே அனுபவப்பட்டிருக்கோம். ஒரு கோச்சில் ஏறி உட்காந்து நம்ம படுத்தோம்னா நம்ம பக்கத்தில் 7 பேர் வந்து உட்காந்துக்குருவாங்க டிக்கெட் எடுக்காமல். அந்த அளவுக்கு எப்பயுமே கூட்டமாக ஓடக்கூடிய ஒரு ட்ரெயின். இந்த ட்ரெயினை பயன்படுத்தணும் அப்படின்னா ஏசி கோச்சில் மட்டும்தான் போக முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இந்த ரயிலானது ஜூன் மாத இறுதி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். கொல்கத்தாவுக்கு சிறப்பு ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏசியில் போனால் மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியும். தயவு செய்து ஸ்லீப்பர் கிளாஸில் இந்த ட்ரெயினில் புக் பண்ணிடாதீங்க. புக் பண்ணால் உங்கள் இடம் உங்களுக்கு இல்லை. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.